உலகம் முழுவதும் வாழக்கூடிய Astro bakthi talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. செப்டம்பர் மாதம், இந்த செப்டம்பர் மாதம் முதல்ல கிரக அமைப்புகள், பிளானட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துப்போம். முக்கியமாக இரண்டு மாற்றங்கள். ஒன்று, செப்டம்பர் 15ஆம் தேதி வரையிலும் சூரியன் சிம்ம வீட்டில் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் புதன் வீடாக இருக்கக்கூடிய கன்னி ராசிக்கு வந்து விடுகிறார். இத்தனை நாளாக உலகமே கஷ்டப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை. காரணம், கன்னியில் இருந்த செவ்வாய். பொதுவாகவே 12 ராசி அன்பர்களுக்கும் ஒரு 2 மாதமாக எதுவுமே கண்ட்ரோலில் இல்லை, அப்படி தான் சொல்லணும். நீங்கள் எவ்வளோ புத்திசாலியாக இருந்து எவ்வளோ சிக்கனமாக இருந்தாலும், அல்லது ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்து அதிகமாக செலவு பண்ணாலும், நீங்கள் எப்படி இருந்தாலும் இந்த விரயங்களை அடுத்து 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 வரக்கூடிய செலவுகளை, அந்த எக்ஸ்பென்சஸை உங்களால் கண்ட்ரோல் பண்ணியிருக்கவே முடியாது. கன்னியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகும். கடல் ஏதாவது வற்றி போய் நம்ம பார்க்க முடியுமா? ஆனால் கன்னியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகுமா? அப்போ அந்த அளவுக்கு ட்ரையாக கொண்டு வந்துருமா? இது ஜோதிட சொல். உண்மையிலேயே அந்த வார்த்தை ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உண்மையிலேயே கடந்த 2 மாதங்கள் அந்த செவ்வாய் கன்னியில் இருக்கிறவர்களும் யாராக இருந்தாலும் சேமே 4 நாள் போய் ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு வந்தாருன்னா பார்த்துக்கோங்க. அப்போது அது நிறைய கமாண்ட் இருக்குது, நமக்கு வேணாம். அப்போது யாராக இருந்தாலும் அந்த செவ்வாய் அந்த வேலையை செய்தது. அப்போ இந்த சூழ்நிலை முதல்ல மாறுது. யாராக இருந்தாலும் 12 ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல செய்தி இந்த மாதத்தில், ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற வீண் செலவுகள் குறையும். செலவுகளை கண்ட்ரோல் இல்லாமல் என்னை மீறி போய்கிட்டு இருக்கு சாமி, என்னால் தடுத்து நிப்பாட்ட முடியலை, எனக்கு நடக்கக்கூடிய செலவுகளை தடுக்க முடியவில்லை. தூங்கி எழுந்தால் ஏதோ ஒரு செலவு வருது, தூங்கி எழுந்தோம்னா என்ன ஃபோன் வருமோ, இன்றைக்கி எந்த பொருள் என்ன வேலை வைக்குமோன்னு தெரியல, ஆஃபீஸ் என்ன நடக்குமோன்னு தெரியல, அல்லது கம்பெனியில் எந்த பொருள் என்ன ஆகுமோன்னு எனக்கு தெரியல, என்ன வேலை வைப்பாங்கன்னு தெரியல, இல்லை எந்த டிரைவர் கால் பண்ணுவான்னு எனக்கு தெரியல சாமி. அப்போ தூங்கி எழுந்தோம்னா அந்த பயம் இருக்குது, இன்றைக்கி என்ன செலவு வரப்போதோ, என்ன கால் வரப்போதோ, என்ன ஃபோன் வரப்போதோன்னு. அந்த மாதிரி வீண் செலவுகள் இருக்குமேயானால், வீண் விரயங்கள் இருக்குமேயானால், அந்த சிறு சிறு விபத்துக்கள் அதெல்லாம் இருக்குமேயானால் அவையெல்லாம் டோட்டலாக சேஞ்ச் ஆக போது. மீண்டும் ஒரு இயல்பு நிலைக்கு வாழ்க்கை திரும்பும். இதுதான் இந்த செப்டம்பர் மாதத்துக்கான ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தி. ஃபஸ்ட்டு இந்த செய்தியை மனசில் வாங்கிப்போம். செவ்வாய் மாறிடுறாரு, அதனால் இயல்பு நிலைக்கு நீங்கள் எல்லாம் திரும்பி வந்து விடுவீர்கள். அதே போல் இந்த செவ்வாய் சனி சேர்க்கை, சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருந்த காரணத்தினாலே நிறைய குறிப்பாக குடும்ப பெண்களுக்கு உடல்நிலை ஆரோக்கியம், செவ்வாய் சனி சேர்ந்தாக்கா அதுவும் இந்த கேதுவுடைய தொடர்பு வரும்போது அது ஆப்ரேஷன், சிறு சிறு ஆப்ரேஷன், கட்டினாலே ஒன்று அது கர்ப்பப்பையில் வரக்கூடியதாக இருக்கும், இல்லை செஸ்ட்டு கேன்சராக இருக்கும். அந்த மாதிரி இதேன்னு ஒன்று கட்டி தான், அதான் விஷயம். அப்போ உடல்நிலை ஆரோக்கியங்கள்லாம் நல்லா இம்ப்ரூவ் ஆக போகுது. ஹெல்த் வைஸ் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். சிறு சிறு ஆப்ரேஷன்ஸு, சின்ன சின்ன விபத்துக்கள், கீழே விழுந்துட்டேன், மேலே விழுந்துட்டேன், வண்டியில் போகும்போது இப்படி ஆயிடுச்சு, இந்த மாதிரி சிறு சிறு விபத்துக்கள், எலும்பு முறிவுகள் போன்ற இன்ஜுரிஸ் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட சரியாகக்கூடிய காலம். ஸோ ஹெல்த் வைஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இன்னும் கூட சிங்கிள் லைனில் ஒரு வார்த்தை சொல்கிறேன், தைரியம் சொல்கிறேன். இந்த செப்டம்பர் மாதம் விபத்துக்கள் இருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், விபத்துக்கள் குறையும். ஸோ ரெண்டு சப்ஜெக்ட், ஒன்று மனமகிழ்ச்சி, நிம்மதி, செலவுகள் குறையும். இன்னொன்று ஹெல்த்தில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்க போகுது. அதே போல் இந்த textile business, gold business, architect செய்யக்கூடியவர்கள், ஆட்டோ கேடு, பிளானர்ஸு, டிசைனர்ஸு, கலைத்துறை, இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு அற்புதமான கால நேரம். ஏன்னா சுக்கிரன் அற்புதமான இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அதே போல் தியேட்டர்ஸு, மால் சென்டர்ஸு, அப்புறம் திருமண மண்டபங்கள், இதெல்லாம் சுக்கிரனுடைய காரகத்துவம் எங்கெல்லாம் அப்ளை ஆகுமோ இவங்க எல்லாருக்குமே இந்த செப்டம்பர் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. ஸோ இப்படி நம்ம தனித்தனியாக பார்த்துக்கிட்டே போகலாம். வாருங்கள், உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம் துலாம் ராசி என்பர்களே, நீண்ட நாட்களாக நீங்கள் நினச்சிட்டு இருக்கிற ஒரு சில விஷயங்கள் உறுதியாகக்கூடிய காலம். ரொம்ப நாட்களாக ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துருக்கீங்க. அது உங்கள் வருமானமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம், அல்லது ஒரு அரேஞ்ச்மெண்ட்டாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், காதலாக இருக்கலாம், வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம். ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வருது. அல்லது இப்படி கூட சொல்லலாம், நீண்ட நாட்களாக இழுபறியில் இருந்து வரக்கூடிய, ரப்பர் மாதிரி இழுத்துக்கிட்டே போகுது, ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டே போகுது, ஒரு முடிவு தெரியவே மாட்டேங்குது, உண்டா இல்லையான்னு முடிவு காண முடியல, நம்பி இருக்க முடியல. அப்போ இப்படியெல்லாம் இழுபறியில் இருக்கக்கூடிய முடிவு தெரியாத விஷயங்களுக்கெல்லாம் நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய காலம். நீண்ட நாட்களாக நீங்கள் மனசில் நினச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம் உறுதிப்படுத்தக்கூடிய மாதமாக கண்டிப்பாக உனக்கு தாண்டா அது, கவலைப்படாத, நிச்சயமாக துலாம் ராசியா, நீ என்னப்பா துலாம் ராசியா, உனக்கு உண்டுப்பா அது அப்படின்னு உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய மாதம். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, 2 7 கூடிய செவ்வாய் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். 2 7 குடையவன் குருவுடைய பார்வை, குருவுக்கும் செவ்வாய்க்கும் அங்கு தொடர்பு ஏற்படுகிறது. அப்போ நிச்சயமாக பதவிகள் சம்பந்தப்பட்டது, அதிகாரம் சம்பந்தப்பட்டது, வேலை வாய்ப்புகள், ரினிவல்ஸ், லைசன்ஸாக இருக்கலாம், விசாவாக இருக்கலாம், ரினிவல் பண்ணுறது. அப்போது அதிகாரம் சம்பந்தப்பட்டது, வேலை வாய்ப்புகள், ப்ரமோஷன்ஸு, பிஸ்னஸ் ரிலேட்டடான ரினிவல்ஸு, அக்ரிமெண்ட்ஸு, இவை எல்லாமே பதவிகள். உங்களை ஒரு 3 வருஷம் தலைவர் போஸ்ட்டுங்க, திரும்பவும் உங்களையே போடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. புரியுதா? அப்போ துலாம் ராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வரக்கூடிய ஒரு சில வேலைகள் நடக்கக்கூடிய காலம். ரொம்ப நாளாக எங்களுக்கு ஒரு சொத்து வர வேண்டியது இருக்குது, வருமா, இந்த மாதம் கிடைக்குமா, ரொம்ப நாள் ஆகுதுங்க சாமி, மாமனார் வீட்டு சொத்து, மாமியார் வீட்டு சொத்து, இந்த துலாம் ராசிக்கெல்லாம் நிச்சயமாக வெளியிலேருந்து வரக்கூடிய சொத்து பத்துக்கள் வந்து சேரும். உங்களது இல்லாமல் வெளியிலேருந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சில சொத்து பத்துக்கள் வந்து சேரும். அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் மாதம். வருமானம் சிறப்பானதாக இருக்கும். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வரவு செலவுகள் கைகூடும். இன்னும் சொல்லப்போனால் துலாம் ராசி அன்பர்களே, செய்தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும். பிஸ்னஸில் ஏதேனும் கஷ்ட நஷ்டங்கள் இருக்கலாம். மெயினாக இட பிரச்சனைகள், வாஸ்து தோஷங்கள் பாடாப்படுத்தி எடுக்கும். நல்லா ரன் ஆகுது, கம்பெனி நல்லா போகுது, பட் ரிஜெக்ஷன்ஸ் வருது, இல்லைன்னா வந்து பையர்ஸு ஒரு நல்ல ஒப்பீனியன் இல்லாமல் இருக்குது, பேமெண்ட் சரியாக வரல, ஃபண்டு டிமாண்டு, இல்லைன்னா ஒரு 2-3 பிஸ்னஸ் நடந்துட்டு இருந்தது, ரொட்டேஷன் கட் ஆகிடுச்சு. இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகும். உங்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டம் இருக்குது, உங்களுக்கு எப்படி சரி பண்ணணும்னு எனக்கு தெரியும் சார். நீங்கள் ஒரு துலாம் ராசினா உங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும், உங்களை எப்படி சரி பண்ணணும், உங்களை எப்படி நிம்மதி பெருமூச்சுக்கு கொண்டு வரணும், உங்களை வெற்றியை உங்களை எப்படி கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். அப்போ எத்தனை எத்தனை துலாம் ராசி அன்பர்கள் நம்ம இடத்துல வந்து வாராகி இடத்துல வந்து ஜெயிச்சவங்க ஏராளம். அப்படி பார்க்கின்ற பொழுது துலாம் ராசி என்பர்களே, இந்த மாதம் செப்டம்பர் மாதம் நீண்ட நாட்கள் கனவுகள் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய காலம். குறிப்பாக குடும்பத்தில், உறவு முறைகளில், ரிலேஷன்ஷிப்பில், பார்ட்னர்ஷிப்பில் மற்றும் பிஸ்னஸ் ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாம் கைகூடும். வெளிநாடுகள் சென்று வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் உருவாகும். அல்லது வெளிநாடுகளில் இருக்கிறீங்க, அங்கே வந்து ஒரு பிஸ்னஸோ அல்லது ஜாபோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை வெளிநாடுகளில் இருக்கீங்க, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையாக இருக்குது, பிஸ்னஸ் ப்ராப்ளமாக இருக்குது, தொழில் அமைப்புகளில் பிரச்சனையாக இருக்குது, திருஷ்டி அதிகமாக இருக்குது, செய்வினை கோளாறுகள் இருக்குது. அப்படி இல்லாட்டி வந்து மெயினாக விசா சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ரினிவல்ஸ், நான் தான் ரினிவல்ன்ற வார்த்தையை அதுக்கு தான் சொன்னேன் நான். விசா சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், என்கொயரிகள். துலாம் ராசிக்கு எப்பயோ பண்ண விஷயமா இருக்கும். துலாம் அந்த என்கொயரிகள் சம்மந்தப்பட்டது, கேஸு, போலீஸு கேஸு, வம்பு வழக்குகள், வம்பு வழக்குகள் இவையெல்லாம் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே, அவையெல்லாம் சரியாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்டது, அண்ணன் தம்பிங்கள் சகோதர சகோதரிகளோடு வரக்கூடிய மோதல்கள் அல்லது அவங்களால் வரக்கூடிய திருஷ்டிகள், மறைமுகமான திருஷ்டிகள், அப்போ உடன் பிறந்தவர்கள் ஆண் பெண்கள் யாராக இருந்தாலும் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இடப்பிரச்சனைகள், அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் சரியாகும். இல்லை ஒரு இடம் வாங்கின சாமி அது டாக்குமெண்ட் ப்ராப்ளமாக இருக்குது, இல்லை ஒரு இடம் வாங்கின சாமி நம்மளால் போய் ஆக்குபை பண்ண முடியல, யாரோ ஒருத்தர் வந்து மிரட்டுறாங்க, அப்போ அந்த மாதிரியான காரிய தடைகள் இருக்குமே ஆனால் அந்த காரிய தடைகள் உடையும். ஆனால் ஜென்ம ஜென்மாந்தரத்தில் ஒரு விஷயம் மட்டும் துலாம் ராசி என்பர்களே மனசில் வச்சுக்கோங்க. யார் நீங்கள் வந்து நல்லா இருக்கணும்னு அதிகமாக நினைக்கிறாங்களோ, விசுவாசமாக இருக்கிறார்களோ, மனம் வந்து இருக்கிறார்களோ, குருவுக்கு சமமானவர்களுக்கு எந்த நிலையிலும் தவறு செஞ்சிடாதீங்க, அலட்சியமாக இருந்துடாதீங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு அது ஒன்று தான் நான் வந்து அட்வைஸாக ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டிய பாயிண்ட்டு. அந்த இடத்துல குரு சம்மந்தப்பட்ட இடத்துல நீங்கள் துரோகம் செய்யக்கூடாது. ஒரு ரூபாயானாலும் அது விஸ்வாசம் அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்கணும். அப்படி இருப்பீர்களேயானால் வாழ்க்கையில் உங்களுக்கு என்றைக்குமே கஷ்டம் வராது. அப்போ இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலே வேலை வாய்ப்பு, குடும்பம், திருமண வாழ்க்கை, மெயினாக வேலை வாய்ப்புகள், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். நீண்ட நாட்களாக தொழிலை நீங்கள் எப்படி ஜெயிக்கணும், என்ன வருமானம் வரணும், என்ன சம்பாதிக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அது எல்லாம் முழுமையாக கிடைக்கக்கூடிய மாதம் இந்த செப்டம்பர் மாதம். இது போக உங்களுக்கு கேள்விகள் இருக்குது, சாமி எனக்கு நீங்கள் சொன்னது எல்லாமே ஒத்து போகுது, இவ்வளோ சூப்பராக சொல்கிறீங்களே, என் ஜாதகம் எனக்கு இது சரியாகுமா, எனக்கு இது நடக்குமா, எனக்கு இது கிடைக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதுக்கு நிச்சயமாக உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம். நன்றி, நமச்சிவாயம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம் செப்டம்பர் மாதம். விருச்சக ராசியை பொறுத்தவரையில் உங்களுக்கு இருந்து வந்த ஒரு சில குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் இப்போ தான் தீர்ந்துருக்கு. ஃபேமிலி ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ், அதாவது மாமனார் மாமியார் பிரச்சனையாக இருக்கலாம், அப்பா அம்மா பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது உடன் பிறந்தவர்களால் வந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், மருமகளால் வந்த பிரச்சனையாக இருக்கலாம், மாப்பிள்ளையால் வந்த பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது ரிலேஷன்ஷிப்ஸ், உறவு முறைகள், நெருங்கிய உறவுகளால் வந்த பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்போ விருச்சக ராசி என்பர்களே, உங்களுக்கு இருந்து வரக்கூடிய குடும்ப பிரச்சனைகள், ராசிநாதன் செவ்வாய் பகவான் கண்ணீரை போய் தங்கின காலத்தில் இருந்து ஒரு 6 மாதமாக, ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி அந்த குடும்ப பிரச்சனையை உங்களை போட்டு ரொம்ப ஒரு டிப்ரெஷனுக்கு கொண்டு போயிருக்கும், பெரிய ஒரு மனக்கசப்பை கொடுத்துருக்கும். மனக்கசப்பு மன வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கும். அப்போ அந்த மாதிரியெல்லாம் ஒரு மனக்கசப்பு இருந்திருக்குமே, ஆனால் அதெல்லாம் விட்டு வெளிவரக்கூடிய கால நேரம். விருச்சக ராசினியர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி, குடும்பத்தில் மீண்டும் ஒரு நல்ல மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான காலமாக இந்த செப்டம்பர் மாதம் அமைகிறது. வீட்டில் எதுனா ஒரு பூஜை பண்ணலாம், அம்பாளுக்கு ஒரு பகவதி சேவை பண்ணலாம், அப்படி இல்லாட்டி வந்து வாராகி பூஜை பண்ணலாம். ஸோ உக்ரதெய்வ வழிபாடுகள் கை கொடுக்கும். முதல் நாள் சாயந்தரம் ஒரு பூர்வாங்கம், மறுநாள் காலம்பரம் நல்லா ஜம்முன்னு ஒரு யாகம். அப்போது விருச்சக ராசி அன்பர்களே, வீடை வந்து ஒரு சுபிக்ஷமாக வச்சுக்கிறது சிறப்பு. இப்போ உங்கள் ஆஸ் பர் your birth சார்ட்னா, எங்கள் வீட்டில் என்ன மாதிரி பூஜைகள் செய்யலாம் சாமி, நீங்களே வந்து பண்ணி கொடுப்பீங்களா, என்ன மாதிரி வழிபாடுகள் செய்யலாம் என்பதை அறிந்து நிச்சயமாக இந்த மாதம் அந்த மாதிரியான வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் குடும்ப பிரச்சனைகள் தீரும். அப்போ 6 மாதமாக ஃபேமிலி சப்ஜெக்டாக இருந்து வரக்கூடிய மனக்கசப்புக்கள் விலகும். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு. அதே போல் கணவன் மனைவிகள் ரொம்ப நம்பிக்கையாக இருந்த சாமி, எங்கள் வீட்டுக்காரர் இப்படி செய்வார்னு எனக்கு தெரியவே தெரியாது, எங்கள் மனைவி இப்படி செய்வாங்கன்னு தெரியாது. அப்போ இந்த மாதிரியெல்லாம் கணவன் மனைவி பிரச்சனை, பிரிவுகள், டிவோர்ஸ் சம்பந்தப்பட்ட வம்பு வழக்குகள் இவையெல்லாம் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
விருச்சக ராசி. அப்போ ஒரே வரியில் சொல்லணும்னா இந்த செப்டம்பர் மாதம் விருச்சக ராசிக்கு குடும்ப பிரச்சனைகள் தீரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும், குடும்பத்தில் புதிய மங்கள நிகழ்ச்சிகள் கைகூடும். ஒரு 60ஆம் கல்யாணம், ஒரு 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம், இரண்டாவது திருமணங்கள், ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் குழந்தை பிறக்கிறது, இந்த மாதிரியான வம்ச அபிவிருத்தி, இதெல்லாம் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய மாதமாக அமைகிறது துலாம் ராசி விருச்சக ராசி அன்பர்களே. விருச்சக ராசி அன்பர்களே, அதே போலத்தான் தொழில் அமைப்புகள். எப்படி குடும்பத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் வரும்னு சொல்கிறனோ அதே போல தான் பிஸ்னஸில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட இந்த மாதம், எனக்கு ஜூலை மாதம் சரியில்லை, ஆகஸ்ட் மாதம் எனக்கு சரியில்லை, நிறைய கடன் சுமையாக இருக்குது, நிறைய ஓடி ப்ராப்ளமாக இருக்குது, மெயினாக இன்ட்ரெஸ்ட்டு கட்ட முடியல, மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே. ஆனால் கவலை வேண்டாம் விருச்சக ராசி என்பர்களே. ஒரு பெரிய அளவில் கடன் சுமைகள் இருக்குதுங்க சாமி. அப்படி கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் விருச்சிக ராசி என்பர்களே. கடன் சுமைகள் குறையும். சொத்து பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், இடம் வாங்கினதாக இருக்கலாம், விற்றதாக இருக்கலாம், அல்லது பணங்காசு கொடுக்கல் வாங்கல்ல வந்த டிரான்சாக்ஷனில் வந்த ப்ராப்ளமாக இருக்கலாம், ஃபினான்ஸ் பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது பணம் கொடுத்து ஏமாந்துருக்கலாம், அடமானமாக இருக்கலாம். இடப்பிரச்சனைகள், பணப்பிரச்சனைகள், டிரான்சாக்ஷன் நம்பிக்கையின் அடிப்படையில் பணப்பிரச்சனைகள் இவையெல்லாம் இருக்குமே ஆனால் அந்த பண பிரச்சனைகள் எல்லாம் கூட விலகி நல்ல முறையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வாழ்க்கையில் சிறப்பான நல்ல முன்னேற்றம் இருக்கும் விருச்சக ராசி நேயர்களே. கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். அதே போல் நிறைய விருச்சக ராசி என்பர்களுக்கு லோன் ஏதாவது முயற்சி பண்ணுறீங்க அல்லது ஏதேனும் ஃபண்டுக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா அந்த லோன் அல்லது ஃபண்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ விருச்சக ராசி என்பர்களே, பணம் காசுகள் கைக்கு வந்து சேரும், ரொட்டேஷன்ஸ் அதிகரிக்கும். வெளியிலிருந்து பணங்காசுகள் வந்து சேரக்கூடிய காலம். அதே போல் பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு 2 மாதம் 3 மாதத்துக்கு பிறகு பிஸ்னஸ் நல்லா இருக்கக்கூடிய கால நேரம். தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும்.
இன்னும் சொல்லப்போனால் தொழிலில் உங்களுக்கு இருந்து வரக்கூடிய போட்டி பொறாமைகள், பிஸ்னஸில் உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள், அதே போல் ஃபேமிலி சப்ஜெக்டில் அவங்க ஃபேமிலி முன்னேற்றத்தில் இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள், அல்லது ஒரு சில தவறுகள், நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் செய்த ஒரு சில தவறுகளாக இருக்கலாம், முன்னோர்களுடைய தவறுகளாக இருக்கலாம், சாபங்களாக இருக்கலாம், அப்போ அதனால் திருஷ்டிகளாக இருக்கலாம். மெயினாக திருஷ்டிகள், செய்வினைகள், மறைமுகமான பிரச்சனைகள், இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னு எனக்கு தெரியல சாமி. அப்போது இதனால் ஒரு பெரிய மனக்குழப்பம், மனபயம், மனக்குழப்பம், மனபயம், இவை இரண்டும் இருக்குமே. ஆனால் இதெல்லாம் அந்த செய்வினை கோளாறு ஏன் நடந்ததுன்னு தெரியாமல் இருக்கிறது, திருட போகிறது, இதெல்லாமே நம்பிக்கையானவர்கள் எடுத்துன்னு போகிறது, நம்பிக்கையானவர்கள் தவறு செய்வது, இவை எல்லாமே கடந்த காலங்களில் 2-3 மாதத்தில் உங்களுக்கு நடந்திருக்கும். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களே, அந்த செய்வினைகள் அல்லது மறைமுகமான பிரச்சனைகள், திருஷ்டிகள், எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால் அந்த எதிரிகளுடைய தொந்தரவுகள் விலகி வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்திற்கான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அதே போலத்தான் திருமண யோகங்கள் கைகூடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மெயினாக திருமண யோகம், குழந்தை பாக்கியம். இந்த குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையிலும் விருச்சகராசி என்பர்களே, ஆண் பெண் இருவருடைய ஜாதகமும் ரொம்ப முக்கியம். நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறதா இருக்கலாம், IVF ஆக இருக்கலாம். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், மெயினாக செகண்ட் மேரேஜ், இரண்டாவது திருமணம் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ விருச்சக ராசியை பொறுத்தவரையிலும் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இந்த மாதம் அற்புதமான மாதமாக இருக்குது. நல்லது அதிகம் நடக்கக்கூடிய மாதமாக உள்ளது. நீங்கள் ஜெயிக்கக்கூடிய மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் அமைகிறது. அப்போ உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன கேள்வி? சாமி எனக்கு நீங்கள் சொன்னதில் ஒரு விஷயம் புரியுது, எனக்கு இந்த சப்ஜெக்ட் நடக்கணும், ஸோ நான் இதை வின் பண்ணுறதுக்கு எனக்கு என்ன வழி அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம்.